வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு விடு மாடன் ஏவல் பிரயோகம். அதாவது எதிரியை அழிக்கவும் ஒழிக்கவும் அவனை முடக்குவதற்கும் உண்டான ஒரு ஏவல் பிரயோகம். ஏவல் பிரயோகங்களில் எண்ணற்ற தேவதைகள் இருக்கிறது. குறிப்பாக மாடன் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தேவதை, சிவனுடைய அம்சம். இது சுடலில் இருக்கக்கூடிய சுடலை மாடன் இருக்கிறது, அந்தர மாடன், ஆகாச மாடன், சொக்கு சுடலை மாடன் என்று சொல்லக்கூடிய பல்வேறு பெயர்களில் இருக்கிறது. மாட தெய்வங்களில் இது ஓர் தெய்வம். பெரும்பாலும் இது அனைவருக்கும் குல தெய்வமாக இருக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற துடியான தெய்வங்களாக இருக்கிறது. கருப்பு, மதுரை வீரன் போன்ற தெய்வங்களிலும் இந்த மாடன் மிகவும் ஒரு துடியான தெய்வமாக இருக்கிறது. இது ஏவல் விடுவதற்குண்டான விடுமாடன் ஏவல். இந்த ஏவலை நாம் பிரயோகிக்கும் பொழுது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்ய வேண்டும். ஏனெனில் இந்த ஏவல் பிரயோகங்கள் பெரும்பாலும் பலிகளுக்கு ஆசைப்பட்டு இந்த ஏவல் பிரயோகங்கள் நடக்கிறது. ஆகவே ஒரு மந்திரவாதி நாம் ஏவிய அந்த ஏவலை திருப்பி நமக்கே அனுப்பக்கூடிய சூழலும் இருக்கிறது. ஆகவே இவ்வகையான செயல்களை செய்யும் பொழுது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து தகுந்த குருமார்களின் ஆலோசனை பெற்றே இவ்வகையான செயல்களை நீங்கள் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தால் மட்டுமே உங்களுக்கு எந்த விதத்திலும் திரும்ப பாதிப்புகள் ஏற்படாமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இந்த மாட தெய்வங்களில் பன்றி மாடத்தி என்ற ஒரு தெய்வம், அதாவது வாராகியைத்தான் பன்றி மாடத்தி என்று கூறுகிறோம். இதுவும் ஏவல்களில் மிகப்பெரிய ஒரு தேவதை. இதை பயன்படுத்தியும் நாம் ஏவல் பிரயோகங்கள் செய்ய இயலும். இன்று நாம் இப்பொழுது இந்த பதிவில் விடு மாடன் என்று சொல்லக்கூடிய இந்த மாடனை எவ்வாறு செய்வதென்றது பார்ப்போம். பொதுவாக இது சுடலையில் செய்வது சிறப்பு, இடுகாட்டில் செய்வது சிறப்பு, அல்லது வேறு ஏதாவது தனிமையான ஒரு இடத்தில் இருந்து செய்வதுதான் சிறப்பு. வீடுகளில் செய்யக்கூடாது. அவ்வாறு நாம் செய்யும் பொழுது அமாவாசை அன்றோ அல்லது அமாவாசை அடுத்து வரக்கூடிய சனிக்கிழமைகளில் செய்வது மிகவும் சிறப்பு. ஏகாந்த நிலையில் ஒரு இடத்தில் அமர்ந்து முதலில் அவருக்குண்டான மந்திரத்தை சித்தி செய்து கொள்ள வேண்டும். முதலில் நான் மந்திரத்தை கூறுகிறேன். அந்த மந்திரத்தை முதலில் நீங்கள் ஒரு பத்தாயிரம் உருவாவது ஏற்றி சித்தி செய்து கொள்ளுங்கள். சித்தி செய்யும் பொழுதும் அவருக்குண்டான படையல்களை நீங்கள் இட வேண்டும். அவல், பொறி, கடலை, சுருட்டு, மதுமாங்கிச படையல்கள் இவைகளெல்லாம் வைத்து கருப்பு குங்குளியம் வாங்கி அந்த குங்குளிய புகையோடு நீங்கள் அமர்ந்து ஒரு பத்தாயிரத்து எட்டு குரு குறைந்தபட்சம் இவ்வாறு இந்த மந்திரத்தை சொல்லி சித்தி செய்து கொள்ளுங்கள். முதலில் மந்திரத்தை பார்ப்போம். ஓம் விடுமாடா ஆங்காரமுடையவனே, உதிரமாடா முசு முசு கொல்லு கொல்லு உக்கிரமாடா வீரப்பலியா அங் அங் சிவாய முறி முறி ஜகத்பூரணா தாக்கு தாக்கு உயிரும் உடலும் ஒக்கத்தாக்கு ஐயும் கிளியும் சவ்வும் ஓம் படு ஸ்வாகா என்ற அந்த மந்திரத்தை தொடர்ந்து நீங்கள் ஒரு பத்தாயிரத்தி எட்டு உரு சித்தி செய்து கொள்ளுங்கள். அமாவாசையில் ஆரம்பித்து கூட நீங்கள் அடுத்த அமாவாசை வரை கூறி கூட நீங்கள் பத்தாயிரத்தி எட்டு உரு ஏற்றி சித்தி செய்து கொள்ளலாம். அல்லது அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரை பதினைந்து தினங்கள் இந்த மந்திரத்தை தொடர்ந்து இரவு நேரங்களில் பத்து மணிக்கு மேலாக படையல்கள் இட்டு குங்குளிய புகை நன்றாக இட்டு இந்த மந்திரத்தை கூறி நீங்கள் முதலில் சித்தி செய்து கொள்ளுங்கள். சித்தி செய்த பிறகுதான் இதை ஏவலுக்கு பயன்படுத்த வேண்டும். ஏவல் செய்யும் பொழுது சில முறைகள் இருக்கிறது. அதையெல்லாம் நீங்கள் தகுந்த குருமார்களினுடைய ஆலோசனை பெற்றே செய்ய வேண்டும். ஏனெனில் நாம் கொடுக்கக்கூடிய அந்த பலியை ஏற்றுக்கொண்டு செய்யக்கூடிய இந்த ஏவல் தேவதைகள் அதே நேரத்தில் எதிராளி கொடுக்கக்கூடிய அந்த ஏவலுக்கு பணிந்து கூட நமக்கு எதிராக திரும்பக்கூடிய சூழல்கள் இருக்கிறது. ஆகவே நாம் இந்த ஏவலை அனுப்பும் பொழுது ஒரு சில முறைகளை நாம் கையாள வேண்டும். நமக்குள்ள ஒரு ஒப்பந்தம், இன்னாரை இந்த முறையில் நீ தாக்க வேண்டும், அதற்காக நான் இந்த பலியை உனக்கு கொடுக்கிறேன், மற்றபடி அவர்கள் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் உனக்கு வேறு ஏதாவது பலி கொடுத்து உன்னை மாற்ற முயற்சித்தாலும் என்னை ஏவியனை சொல்லாதே, எந்த பலியும் ஏற்காதே என்று ஒரு சில முறைகளை கூறிதான் நாம் இதை அனுப்ப வேண்டும். ஆகவே ஏவல் செய்பவர்கள் நிச்சயம் இந்த முறைகளை நீங்கள் குருமாருடன் கேட்டு அறிந்து நீங்கள் செய்யுங்கள். அப்பொழுதுதான் நாம் விடக்கூடிய அந்த ஏவல் நாம் ஏவியனை மட்டுமே தாக்குமே அன்றி நம்மை எப்பொழுதும் திரும்ப வந்து நம்மை தாக்காத வண்ணம் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். ஆகவே அதற்கடுத்து நீங்கள் எப்பொழுது ஏவல் செய்ய விரும்புகிறீர்களோ அப்பொழுது அதே போன்று படையல்களை வைத்து ஒரு தனியாக ஒரு தாம்பலத்தட்டிலோ அல்லது ஒரு வாழை இலையிலையோ அல்லது தையலையிலையோ இலையில் அந்த எதிரியை போன்று ஒரு உருவம் செய்து அந்த எதிரியினுடைய பொருட்களை எல்லாம் எடுத்து அந்த வயிற்றின் பகுதியில் வைத்துவிட வேண்டும். வயிற்று பகுதியில் வைத்துவிட்டு அந்த எதிரியாக அந்த நாம் செய்திருக்கக்கூடிய அந்த பொம்மையை எதிரியாக பாவித்து அந்த எதிரிக்கு என்ன நடக்க வேண்டும் என்பதை நம் மனதில் நினைத்து இந்த மந்திரத்தை கூறி மாடனுக்கு முதலில் பலி கொடுக்க வேண்டும். அதாவது ஒரு பலி கொடுத்து அந்த பலி மூலியமாக அந்த மாடனை திருப்தி செய்து இன்னும் பல பலிகள் உனக்கு மெச்ச நான் தருவேன், இந்த வேலையை நீ செய்துவிட்டு வா என்று கட்டளை பிறப்பிக்க வேண்டும். அவ்வாறு பிறப்பித்து அந்த வேலையை என்ன நாளுக்குள்ளாக இத்தனை தேதிக்குள்ளாக நீ செய்து முடிக்க வேண்டும் என்று கட்டளை பிறப்பித்து அதை செய்து முடித்த பிறகு மீண்டும் வந்த பிறகு நாம் வேறு பலிகளை கொடுக்கலாம். அது சேவல் கொடுத்தால் கூவுகின்ற சேவலைத்தான் கொடுக்க வேண்டும். அதே போன்று ஆடு கொடுக்கலாம், பன்றி கொடுக்கலாம், எதை வேண்டுமானாலும் கொடுக்கலாம். ஆனால் முதலில் ஒரு சிறு பலி கொடுத்து அதற்கு கட்டளை பிறப்பித்து அந்த செயலை செய்து முடித்த பிறகுதான் நாம் அடுத்த பலியை அதற்கு பெருபலியாக கொடுக்கிறேன் என்று சொல்லி பிறகு வேலையை முடித்த பிறகு நாம் கொடுக்க வேண்டும். இவ்வாறு சில விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது. இதையெல்லாம் உங்களுடைய அருகில் இருக்கக்கூடிய குருமார்களிடம் கேட்டு அறிந்து தெரிந்து நீங்கள் இந்த ஏவல் முறைகளை செய்யுங்கள். யூடியூபில் பார்த்து நீங்கள் இந்த விஷயங்களை செய்யாதீர்கள். இது ஒரு தகவலாக மட்டும் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். தெரிந்து கொண்டு உங்கள் அருகில் இருக்கக்கூடியவர்களை கேட்டு அறிந்து முறையாக செய்து நீங்கள் உங்களுடைய எதிரிகளையோ உங்களுடைய சத்துருக்களையோ உங்களால் முடியாத பட்சத்தில் மாந்திரீக ரீதியாக ஏவல் முறைகளில் அவர்களை ஒடுக்க நினையுங்கள், அழிக்க நினைக்காதீர்கள். முடிந்தவரை அவர்கள் அந்த தவறை திருத்திக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக சில சம்பவங்களை, அதாவது உயிருக்கு பாதகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயல்களை மட்டும் அவர்களுக்கு செய்து அதன் மூலியமாக அவர் திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பை கொடுங்கள். ஆகவே எந்த ஒரு மனிதனையும் மரணிக்க வேண்டும், மாரணமாக வேண்டும் என்று நினைக்காதீர்கள். காரணம் என்னவெனில், இன்று உங்களுக்கு ஒருவன் சத்ருவாக எதிரியாக இருந்தால் அவனை நீங்கள் அழிப்பதற்கு உபயோகான செயல்களை செய்யும் பொழுது மீண்டும் இன்னொரு எதிரி உங்களுக்கு வரக்கூடும். அவனையும் நீங்கள் அப்படி அழிக்க முடியாது. ஆகவே எதிரிகள், துரோகிகள் என்பவர்கள் நாம் வாழும் வரை இந்த வாழ்வில் நமக்கு இருந்து கொண்டே தான் இருப்பார்கள். அவர்களை எதிர்த்து தான் போராடி தான் நாம் வாழ்க்கையை வாழ வேண்டும். ஆகவே எதற்கெடுத்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் எதிரி என்று நினைத்து அந்த எதிரிகளுக்கு உபயோகான செயல்களை செய்யாதீர்கள். அதே எதிராளி நமக்கும் அந்த செயல்களை செய்ய முடியும் என்பதை மனதில் நீங்கள் வைத்து கொண்டு இவ்வகையான செயல்களை செய்து பயன்பெறுவீர்கள் என்று கூறி, மேலும் தகவல்களுக்கு அருகில் உள்ள குருமார்களை கேட்டு அறிந்து தெரிந்து செய்து பயன்பெறுவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்தது நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.